உயிரோடு கலந்தவள் பார்வை 8. அண்ணி, ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் உங்களுக்கா எனக்கா? எனக்கெல்லாம் எதுவும் வேணாம் பிரீத்தி. வந்ததே உங்களுக்காகத்தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்கன்னு தான் நான் முதல்லையே சொல்லலை என்றவள் தனது மொபைல் ஒலிக்க எடுத்து பேசினாள். அண்ணா ஒரு நிமிஷம் நீங்களே சொல்லிடுங்க என்றவள், அண்ணி இந்தாங்க பேசுங்க என்று சசிரேகாவிடம் ஃபோனை கொடுத்தாள் பிரீத்தி. தனது கணவனிடம் சில நிமிடங்கள் பேசியவள் சரிங்க என்று ஃபோனை வைத்தாள். என்ன அண்ணி ஏன் சிரிக்கிற? இல்லை இப்போ சொல்லுங்க, ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் உங்களுக்கா? உங்களுக்கு தானே? அண்ணனும் தங்கையும் உங்கள் மனசில் என்னதான் நினச்சிட்ருக்கீங்க? அதை நீங்கள் அண்ணாக்கிட்டேயே கேட்டிருக்கலாமே அண்ணி. சரி வாங்க, அண்ணா கொடுத்துருக்க பணத்தை எல்லாம் காலி பண்ணுற வேலையை பார்க்கலாம். அது சரிதான், ஆனால் முதல்ல உனக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்தே பார்க்கலாம் அண்ணி. எனக்கு 2 சேலை மட்டும் போதும். உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காரு அண்ணன், வாங்க அதையும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் வேணாம் பிரீத்தி, எனக்கு 2 சாரீ மட்டும் போதும். அப்போ 50,000-50,000க்கு 2 பட்டு சாரீ மட்டும் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். என்ன உனக்கு உத கேட்குதா? பின்ன உங்களுக்குன்னு உங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துருக்க பணத்தை காலி பண்ணி ஆகணும்ல, எல்லா பணத்தையும் முடிச்சே ஆகணும்னு ஏன் பிரீத்தி பார்க்குற? நீங்கள் வாங்க அண்ணி, எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் சுந்தர் அண்ணா சொல்கிறத செஞ்சு தான் எல்லோருக்கும் பழக்கம். அதோட என்ன, அழகான அவரோட மனைவிக்கு இன்னும் விதவிதமாக எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு அழகு பார்க்கணுன்னு அவர் ஆசைப்படுறார் போல இருக்கு என்று பிரீத்தி சிரிக்க, அது சரி நேரம் போயிட்டே இருக்கு, வா உள்ளே போய் பார்க்கலாம் என்று பிரீத்தி முன்னே நடந்தாள் சசிரேகா. அப்பாட ஒரு வழியா ஒத்துக்கிட்டீங்களே, நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அண்ணா உங்ககிட்ட சொல்லாமல் என்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்போதான் புரியுது என்று உடன் நடந்தாள் பிரீத்தி. பிரீத்தியை கண்டதுமே நல்ல உபசரிப்புடன் வாயெல்லாம் பல்லாக கடையின் உரிமையாளர் முதல் மற்ற அனைவருமே அவர்களை வரவேற்று அமரச் சொல்லி மிகவும் விலையுயர்ந்த துணிகளை எடுத்து போட்டுக்கொண்டே இருக்க துணிகளை தேர்வு செய்து வைத்து கொண்டே இருந்தாள் பிரீத்தி. முக்கியமாக ஒவ்வொரு துணிக்கும் பிரீத்தி தன்னுடைய விருப்பத்தையும் கேட்டுக்கொண்டதோடு அவருடைய தேர்வுகள் அனைத்துமே மிகவும் பிரமாதமாக இருப்பதையும் சசிரேகாவால் மறுக்க முடியவில்லை. மேலும் சிறு பெண்ணாக இருந்தும் எத்தனை விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறாள் என்று ஆச்சரியப்படவும் நேர்ந்தது. பிரீத்தி, இவங்க யாருமா என்று கடையின் உரிமையாளர் கேட்க, இவங்க தான் எங்கள் சின்னண்ணி என்று பிரீத்தி பெருமையுடன் பதில் சொல்வதை கண்டாள் சசிரேகா. அத்தோடு ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் தன்னுடைய விருப்பத்தையும் சந்தோஷத்தையும் கேட்டுக்கொண்டு அதன்படி நடந்து கொள்ளும் பிரீத்தியின் செய்கையில் உள்ளம் மிகுந்து போனது சசிரேகாவுக்கு. ஏங்க பிரீத்தி, உங்கள் பெரிய அண்ணிய கொஞ்ச நாளாக கடை பக்கமே காணலை. அவங்க கேட்ட மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, எடுத்து வச்சுருக்கோம். அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிடுறீங்களா என்று கடை பெண்மணி கூற, கண்டிப்பாக சொல்கிறேன் என்றாள் பிரீத்தி. அண்ணி அங்கே பாருங்க, அவங்க உங்களை தான் கூப்பிடுற மாதிரி தெரியுது என்று நாத்தனார் கை காட்டிய திசையில் திரும்பி பார்த்தாள் சசிரேகா. ஊரில் அவர்களுடைய பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் நித்யன் தங்களை நோக்கி வருவது தெரிய, நீ பார்த்துட்டுரு, நான் வந்துடுறேன் பிரீத்தி என்று நாத்தனாரிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு தானும் அவனை நோக்கி போனாள் சசிரேகா. வாங்க நித்யன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க போல இருக்கு. ஆமாங்க, ஊரில் இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. பெரிய தங்கச்சிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, அதனால் பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கோம். ஓ, ரொம்ப சந்தோஷம். எப்போ மேரேஜு? இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க. அழைப்பு வைப்பேங்க, கண்டிப்பாக வந்துடணுங்க. ஷூர். அப்புறம் அம்மாவை பார்த்தீங்களா? உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் என்று பீடிகையோடு நித்யன் ஆரம்பிக்க, என்ன என்பதை போல அவனை பார்த்தாள் சசிரேகா. நீங்கள் டூர் போயிருந்தப்ப உங்கள் அம்மாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்துருச்சு சசி. அப்போதைக்கு பயப்பட பெருசாக எதுவும் இல்லைனாலும் கண்டிப்பாக மேலே ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த நேரம் பார்த்து உன்னோட கல்யாண பேச்சு வந்துட்டதுனால உங்கள் அம்மா உங்ககிட்ட மறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உனக்கு தெரிஞ்சால் நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு என்னையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, எப்படியும் ஒரு மாதத்துக்குள்ள உன் கல்யாணம் முடிஞ்சிருங்கிற கண்டிஷனில் இருந்ததுனால நானும் அப்போதைக்கு எதுவும் பேசாமல் இருந்துட்டேன். நீ ஊருக்கு வரும்போது உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். தங்கச்சி கல்யாண ஜோலியாக நானும் ஊருக்கு போயிருந்ததுனால நீ இங்கே வந்தப்போ உன்னை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நல்ல வேளை இப்போவாவது உங்ககிட்ட சொல்ல முடிஞ்சுதே என்றவன், உங்கள் அம்மாவை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் கன்சல்ட் பண்ணு சசி என்றான். உடனடியாக பார்க்கறது நல்லதுனாலும் ரொம்ப பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ மனசை போட்டு குழப்பிக்காம இரு. இப்போ அம்மா என்று சசிரேகா கண் கலங்க, பாரு இப்படி நீ பயப்படுவேன்னு தெரிஞ்சுதான் ஆன்ட்டி உங்ககிட்ட இன்னுமே சொல்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவை நீங்கள் அப்பப்போ போய் ஒரு கண் பார்த்துக்குவீங்களா நித்யன்? சிரமப்பட்டு அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு பேசுபவளை பார்க்க பாவமாக இருக்க, உனக்கு அதில் சந்தேகமே வேண்டாம் சசி. நீ இருந்து பார்த்துக்கிட்டா எப்படி பார்த்துக்குவியோ அதே அளவுக்கு நானும் பார்த்துக்கிறேன் என்றான். ரொம்ப thanks Nithyan. பரவாயில்ல, கவலைப்படாமல் போ. ஆனால் ஆன்ட்டியை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கூட்டி காட்டுறதுக்கு மட்டும் லேட் பண்ணிடாத சசி. சரி என்று அவனிடம் விடை பெற்று கொண்டு திரும்பியவள் அதற்கு பிறகுதான் தனது கணவன் அங்கு வந்திருப்பதை கண்டாள். அவன் தனது தங்கையிடம் பேசிக்கொண்டிருக்க, சுந்தர் நீங்க என்று அருகில் சென்றாள் சசிரேகா.
வாமா, அவரை நம்ம கல்யாணத்தில் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்றான் சுந்தர். ஆமாம் சுந்தர், அவர் பேர் நித்யன். ஊரில் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு. இருங்க ஒரு செகண்ட், அவரை கூப்பிடுறேன் என்று திரும்பிய மனைவியை தடுத்தான் சுந்தர். வேண்டாம் சசி, நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும். ஆமாம், நீங்கள் என்ன இங்கே? நான் பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தேன். சும்மா ஃபோன் பண்ணி பார்க்கலாமேன்னு கூப்பிட போக இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னு பிரீத்தி சொன்னான். நல்ல வேலையாக அவ சொன்னான், இல்லைன்னா அரைகுறையாக பர்ச்சேஸை முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. எனது பணம் பத்தலே நாளா என்று சசிரேகா சற்று ஆச்சரியத்துடன் கேட்க, சரி பேசிட்டுருங்க, நான் போய் பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன் என்று அங்கிருந்து நகர்ந்தாள் பிரீத்தி. என்ன சசி என்று கணவன் கேட்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. நான் எவ்வளோ சொன்னாலும் பிரீத்தி கேட்கவே மாட்டேங்கிறா. அவ பாட்டுக்கு எடுத்து அடுக்கிக்கிட்டே போறாங்க. இல்லடாமா, இந்த ஒரு விஷயத்துல நீ எதுவும் சொல்லாத. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. முக்கியமா எனக்கு நீ அடிக்கடி என் கூட வெளியே வர வேண்டியிருக்கும். நம்ம கம்பெனிக்கும் தான். அதனால் நீ தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத. அதோட என்ன, உனக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்ய தயாராக இருக்கேன். நீ மட்டும் உம்முன்னு சொல்லு ஒரு வார்த்தை, உன் காலடியில். நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, இந்த உலகத்தையே உன் காலடியில் கொண்டு வந்து கொட்டுவேன் என்றான் சுந்தர். கணவனின் பார்வை என்னென்னவோ செய்ய வெட்கமாகவும் அதே சமயம் மனதிற்குள் மிகவும் பெருமையாகவும் உணர்ந்தாள் சசிரேகா. இப்படிப்பட்டவன் தனது தாயின் மருத்துவ செலவுக்கு உதவாமலா போய் விடுவான்? என்ன யோசனை என்ற கணவனின் குரலில் நிமிர்ந்து அவனை பார்த்தான் சசிரேகா. என்ன சொன்னீங்க? நான் ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னால் உலகத்தையே என் காலடியில் கொட்டுறதா தானே சொன்னீங்க? இப்போ சொல்கிறேன் ஊன்னு சொல்லிட்டேன் என்று புன்னகையுடன் கணவனை பார்த்தாள் சசிரேகா. அடடா, என்னடா இது, ஆசையாக காதல் வசனம்லாம் பேசக்கூடாது போல இருக்கே. சும்மா சொல்கிறதெல்லாம் செஞ்சு காட்ட சொன்னால் நான் என்ன செய்யட்டும்? இதுக்கு தான் யோசிச்சு பேசணுங்கிறது என்று சிரித்தவளை பார்த்தான் சுந்தர். பொது இடமா இருக்கேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா சொல்லுங்க, என்ன பண்ணிடுவீங்களா? அதை நைட்டு செயல்லே காமிக்கிறேன் என்ற கணவனின் வார்த்தைகளில் முகம் சூடாகி சிவந்துவிட அதை மறைப்பதற்காக குனிந்து கொண்டாள் சசிரேகா. சில வினாடிகளில் பிரீத்தி திரும்பி வர, சரி ரெண்டு பேரும் நல்லா பொறுமையாக பார்த்து பர்ச்சேஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புங்க என்று கூறிவிட்டு சுந்தர் கிளம்பினான். மதிய நேரமும் ஆகிவிட அந்த காம்ப்ளெக்ஸிற்கு உள்ளேயே இருந்த தரமான புகழ்பெற்ற ஹோட்டலில் மதிய உணவை முடித்துக்கொண்டு மேலும் தேவையான அனைத்தையும் வாங்கி கொண்டு அவர்கள் வீடு திரும்பிய போது நேரம் மாலை 4 மணி ஆகியிருந்தது.
டிரைவரின் உதவியுடன் வாங்கிய அனைத்தையும் வீட்டிற்குள் கொண்டு வந்து சேர்த்தவர்கள் ஷப்பாடா என்று சற்று நேரம் அமர்ந்து விட்டனர். இன்னைக்கு தான் நீ நான் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைமாக என்னென்ன வாங்கணும்னு நினச்சிட்டு போனேனோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியா? ஆனாலும் ஒரு சில திங்ஸ் நம்ம கேட்டது இல்லை தானே பிரீத்தி அங்கே? அது சரிதான் அண்ணி, உங்களால் தான் பொறுமையாக மனசுக்கு திருப்தியாக எல்லாத்தையும் வாங்க முடிஞ்சிச்சு. ஆனாலும் உங்களுக்கு பொறுமை ரொம்பவும் அதிகம் அண்ணி. நானாக இருந்திருந்தால் இப்படி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன் அண்ணி. அப்படிலாம் ஒன்றும் தெரியல, நீ தான் இன்னைக்கு ரொம்ப நிதானமாக ரசித்து ரசித்து எல்லாத்தையும் வாங்கின பிரீத்தி. நானும் அதைத்தான் சொல்ல வரேன் அண்ணி, நீங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தது தான் அதுக்கு காரணம். சரி, அண்ணன் விட்டால் நான் பேசிகிட்டே இருப்பேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணி, நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது என்று தன் அறைக்கு சென்றாள் பிரீத்தி. நேராக தங்களது அறைக்கு வந்து சேர்ந்திருந்த சசிரேகா மொபைலை எடுத்து தனது தாய்க்கு அழைத்தாள். உடனே எதிர்ப்புறத்தில் அட்டன் செய்த தனது தாயிடம் சில நேரங்கள் பேசியவர் நிம்மதி தூக்கம் என எதுவும் இல்லாத மனநிலையில் ஃபோனை வைத்தாள். எனக்கு பெரிதாக பயப்படும் அளவிற்கு பிரச்சனை எதுவும் இல்லை. நீ அங்கு உன் புகுந்த வீட்டில் சந்தோஷமா இருந்தாலே நான் இங்கே நிம்மதியாக இருக்கிற மாதிரி தான் என்று தனது தாய் கொக்கி வைத்து பேசியதில் என்ன செய்வதென்று தெரியாமல் மனம் குழம்பினாள் சசிரேகா. நிச்சயமாக தனது தாய்க்கு உடல்நலக்குறைவு இருக்கிறது. அதை அவரே ஒரு சில நேரம் வாயால் ஒப்புக்கொள்ளவும் செய்திருக்கிறாரே. மனம் சலிப்படைந்து விட எதை எதையோ எண்ணி மனம் நொந்தாள். சிறிது நேரம் படுத்தாவது நன்றாக இருக்கும் என்று எண்ணி படுத்தவள் பிறகு அதுவும் பிடிக்காமல் எழுந்து கொண்டாள். நேராக குளியல் அறைக்கு சென்றவள் முகம் கை கால்கள் கழுவிக்கொண்டு தலைவாரி கொண்டு கீழே இறங்கி வந்தாள். அங்கு ஹாலில் அமர்ந்து டிஃபனை கொறித்து கொண்டே மும்முரமாக டிவி பார்த்து கொண்டிருந்த பிரீத்தி, வாங்க அண்ணி, கேசரியும் மிளகா பஜ்ஜியும் சூடாக இருக்கு, வந்து எடுத்துக்கோங்க என்று உபசரித்தாள். இதோ வரேன் என்று தனது நாத்தனாருக்கு பதில் சொல்லிக்கொண்டே கிச்சனுக்கு வந்த சசிரேகா, முத்தையா உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா என்று கேட்டான். என்னம்மா நீங்கள் போய் பின்ன கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேலை அது இதுன்னு எந்நேரமும் பிஸியாக இருந்தவனா, அதனால் கிச்சனுக்குள்ளே நான் அப்பப்போ எப்பயாவது தலையை நீட்டி எனக்கு தெரிஞ்ச டிஷ் எதையாவது செய்ய நீங்கள் விட்டு கொடுத்து தான் ஆகணும் முத்தையா என்று சிரித்து கொண்டே சொன்னவளை பார்த்தான் முத்தையா. உங்களை மாதிரி சின்ன வயசுக்காரங்க இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் பிரமாதமாக சமைப்பீங்களேம்மா, அதனால் எல்லோரும் சந்தோஷமாக நிறைய கூட சாப்பிடுவாங்க. ஒரேடியாக அப்படிலாம் சொல்லிட முடியாது என்றவளிடம், நீங்களும் டிஃபன் எடுத்துக்கோங்கம்மா, சூடாக இருக்கு என்று சசிரேகாவை சாப்பிட சொல்லி உபசரித்தான் முத்தையா. இவ்வளவா, கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது என்று அவன் கொடுத்ததில் கொஞ்சத்தை மட்டும் வாங்கி கொண்டு ஹாலுக்கு வந்தாள் சசிரேகா. எவ்வளவு பிரமாதமான பெண், இந்த வீட்டின் பெரிய மருமகளுக்கு நேர் எதிராக இருக்கிறாள் என்று முத்தையாவால் சசிரேகாவை பற்றி நினைக்காமல் இருக்க முடியவில்லை. வாங்கண்ணி, நாம போகணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த படத்தோட திரை விமர்சனம் தான் போயிட்டுருக்கு என்று பிரீத்தியின் அருகில் டிஃபன் பிளேட்டுடன் அமர்ந்தாள் சசிரேகா. ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கு பிரீத்தி. ஆமா அண்ணி, அதனால தான் நான் செகண்ட் டைம் போகவும் தயாராயிட்டேன். இந்த வாரத்திலேயே ஒரு நாள் எல்லாரும் போயிட்டு வந்துடலாம் அண்ணி. ஷூர் பிரீத்தி என்ற சசிரேகா அந்த படத்தின் கதையை பற்றி கேட்க பேச்சு அப்படியே எங்கெங்கோ சுற்ற கடைசியாக அரட்டையில் வந்து நின்றிருந்தது. அப்பொழுது ஹாலுக்கு வந்த இந்துமதிக்கு அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை பார்க்க வயிறு எரிந்தது. என்ன ஒரு சிரிப்பு, சந்தோஷம்! அதிலும் தன்னிடம் பெயருக்கு மட்டும் பேசிவிட்டு போகும் இந்த சிறு பெண் பிரீத்தி அந்த சசிரேகாவிடம் அண்ணி அண்ணி என்று எப்படி கொஞ்சி குலவுகிறாள். இந்நிலைமை இப்படியே போனால் கூடிய விரைவில் இந்த வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையும் அவள் தனது கைக்குள் போட்டுக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி மட்டும் நடந்துவிட்டால் அப்புறம் இந்த வீட்டின் பெரிய மருமகளான தனக்கு சிறிதும் மதிப்பில்லாமல் போய்விடுமே. கூடாது கூடாது, அந்த அளவிற்கு நிலைமை மோசமாவதற்கு விடவே கூடாது. வாங்க பெரியண்ணி, டிஃபன் எடுத்துக்கோங்க என்று பிரீத்தி சிரித்துக்கொண்டே உபசரிக்க, பின்ன அதுக்கு தானே நான் வந்திருக்கேன் என்று ஹாலில் உள்ள சோபாவில் அமர்ந்தாள் இந்துமதி. தன் கையில் வைத்திருந்த பிளேட்டில் இன்னும் 2-3 வாய் கூட மீதம் இருக்க அதை அப்படியே வைத்துவிட்டு இந்துமதிக்கு உபசரிக்க போனாள் சசிரேகா. சசிரேகா தனக்கு முன்பாக வைத்த பிளேட்டை நகர்த்தி வைத்த இந்துமதி, என்ன இப்படி ஆறி அவளா போனதை போய் எடுத்துட்டு வர்ற, போய் சூடா போட்டு எடுத்துட்டு வா என்றாள். நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு, நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடுங்க சின்னண்ணி, நான் போய் பெரிய அண்ணிக்கு எடுத்துட்டு வரேன் என்று வேகமாக எழுந்து உள்ளே சென்றாள் பிரீத்தி. பிரீத்தியை தொடர்ந்து உள்ளே செல்ல திரும்பிய தன்னை இந்துமதி அழைக்க நின்று திரும்பி பார்த்தாள் சசிரேகா. உன்னை விரட்டி விரட்டி வேலை வாங்கணும்னு எல்லாம் எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. எங்கள் வீட்டில் எப்பவும் ஒரு 4 வேலைக்காரங்களை விரட்டி விரட்டி அதே பழக்க தோஷத்தில் உன்னையும் ஏதாவது சொல்லிடுறேன் என்று தன்னை பார்த்து சொன்ன இந்துமதியை பார்த்தாள் சசிரேகா. நீ என் வேலைக்காரிகளுக்கு சமம் என்று சொல்லாமல் சொன்ன இந்துமதியின் வார்த்தைகளில் அயர்ந்து போனாள் சசிரேகா. அவர்களுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் சில வினாடிகளில் சமையலறைக்குள் வந்திருந்தவளை, நானே எல்லாம் சொல்லிட்டேன், நீங்க வாங்கண்ணி என்று வற்புறுத்தி மீண்டும் சசிரேகாவை தன்னுடன் ஹாலுக்கு அழைத்து வந்திருந்தாள் பிரீத்தி. இருமா, நான் 2 நிமிஷத்துல வர்றேன். அதெல்லாம் முடியாது, முதல்ல நீங்களும் வந்து டிஃபன் எடுத்துக்கோங்க. எனக்கு டிஃபன் வேண்டாம், காஃபி மட்டும் போதும். என்ன அண்ணி நீங்கள்? சரி இருங்க, முத்தையாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்து ஒரு பஜ்ஜி மட்டுமாவது எடுத்துக்கோங்க என்று மீண்டும் உள்ளே சென்றாள் பிரீத்தி. டிஃபன் காஃபி எடுத்துக்கொண்ட பின், வாங்கண்ணி வந்து எனக்கு மேக்கப் பண்ணி விடுங்க என்று சசிரேகாவை கையை பிடித்து இழுத்து அழைத்து கொண்டு போனாள் பிரீத்தி. அட நிஜமாவா சொல்கிற? பின்ன என்னையும் ஆல்பத்தில் இருக்கிற உங்களை மாதிரி மாற்று காட்டுறீங்க, இல்லைன்னா நான் விடவே மாட்டேன். சரி வா, நீயே முடிவு பண்ணிட்ட, இனி நான் என்ன சொல்ல என்று சிரித்த தனது அண்ணியிடம், அதுக்காக பழிலாம் வாங்கிடாதீங்க அண்ணி, என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் என்றாள். அப்படிங்கிற அதுவும் சரிதான், முதல்ல நீ போய் இன்னொரு தடவை நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துரு, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன் என்ற சசிரேகா சொல்ல சரி என்றாள் பிரீத்தி. டைனிங் டேபிளில் இருந்த அனைத்தையும் ஒதுக்கி வைத்திருந்த சசிரேகா ஹலோ மேடம் என்ற கணவனின் அழைப்பில் திரும்பினாள். வாங்க சுந்தர், இப்போதான் வந்தீங்களா? ஆமாம் சசி. என்னம்மா பர்ச்சேஸ்லாம் நல்லா முடிஞ்சுதா? ஆமாங்க. எங்கே பிரீத்தியை காணல? இந்நேரம் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் ஹாலில் கடை பரப்பியிருப்பான்னு நினச்சிட்டே வந்தேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கிறது கஷ்டங்க என்று சிரித்த மனைவியை பார்த்தான் சுந்தர். ஏன், அதை அவர் ரூம்லேயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன புதிர்லாம் போடுற என்ற கணவனிடம் போய்தான் பாருங்களேன் என்றாள் சசிரேகா. அதெல்லாம் நானே வந்துட்டேன், நீங்கள் ஒன்றும் போவேணாம் என்ற குரலில் கணவன் மனைவி இருவருமே திரும்பி பார்த்தனர். அட யார் இது? பிரீத்தி வெட்கத்துடன் நெளிய தங்கையையும் மனைவியையும் மாறி மாறி பார்த்தான் சுந்தர். என்னங்க? மணப்பெண் போல அலங்கரித்து கொண்டிருந்த பிரீத்தியை பார்த்து நிஜமாவே இவன் என் தங்கை தானா என்று கேட்டான் சுந்தர். ஹலோ, என்ன கிண்டலா என்று பிரீத்தி சற்றே கோபத்துடன் கேட்க, அட ஆமா என்று ஒத்துக்கொண்டான் சுந்தர். சரி சரி பார்த்துக்கலாம் என்று தனது அண்ணனிடம் என்ன பார்த்துக்கலாம் என்று கேட்டாள் பிரீத்தி. மாப்பிள்ளை தான் அண்ணா வேண்டாம். அட வெட்கத்துடன் பாரேன், அப்போ கண்டிப்பாக வர சொல்லிட வேண்டியதுதான். அதுலேயும் இந்த மாதிரி விஷயத்தில் வேண்டான்னு சொன்னால் வேணும்னு தான் அர்த்தம். நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லிடுப்பா என்று வந்த தனது தாயை திரும்பி சற்றே கோபத்துடன் பார்த்தாள் பிரீத்தி. எல்லாரும் உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உன்னை மாலையும் கழுத்துமா பார்க்கலான்னு தான் என்று சுந்தர் சொல்ல, முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்களை குழந்தை குட்டியோட பார்க்கத்தான் அம்மா அப்பாலாம் ஆசைப்படுறாங்க என்று பட்டென்று பதில் சொன்னாள் பிரீத்தி. இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.